இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சிறகடிக்க ஆசை சீரியல்ல ஹீரோவா நடிக்கிற வெற்றி வசந்தோட மனைவி தற்பொழுது திடீர்னு லைவ்ல கதறி அழுத சம்பவம் தற்பொழுது இணையவாசிகளோட கவனத்தை ஈர்த்திருக்கு. சின்னத்திரையில முன்னணியில ஹீரோவா இருக்கிறவர் தான் வெற்றி வசந்த். யூடியூப் மூலமா பிரபலமாகி தற்பொழுது சிறகடிக்க ஆசை சீரியல்ல ஹீரோவா நடிச்சிட்டு வராரு. இந்த serial தற்பொழுது மக்கள் மத்தியில அமோக வரவேற்பை பெற்று டிஆர்பியில முன்னணியில இருந்துட்டு வருது. இதுல கதாநாயகனா நடிக்கிற வெற்றி வசந்த் பொன்னி சீரியல்ல ஹீரோயினா நடிச்சிட்டு வந்த வைஷ்ணவியை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இதுல தற்பொழுது வெற்றியோட மனைவி வைஷ்ணவி திடீர்னு சமூக வலைதள பக்கத்துல லைவ்ல அழுதுகிட்டே காணொலியை வெளியிட்டிருக்காங்க. அதாவது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் என்னுடைய புருஷன் பணத்துல தான் சாப்பிட முடியும், ஊரான் வீட்டில் காசுல சாப்பிட முடியுமா? ஏதாவது ஒன்று சொல்லணும் அப்படின்றதுக்காக வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசாதீங்க. நீங்க யாருக்கு வேணுமானாலும் ரசிகனா இருக்கலாம், ஆனா மற்றவங்களை காயப்படுத்தக்கூடாது. என் புருஷன் சம்பாதிக்கிறான், அதில் நான் உட்காந்து சாப்பிட்றேன். எனக்கு திருமண வாழ்க்கையில ஓய்வு வேணும் அப்படின்னு தான் நான் சீரியலை விட்டு விலகி இருக்கிறேன். அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு அழுதுகிட்டே லைவ்ல பேசியிருக்காங்க. இப்போ தற்பொழுது இந்த வீடியோ ரசிகர்களோட கவனத்தை ஈர்த்துட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.